நண்பா நம்பி செல்லகுடேஷ் வணக்கம், வந்தனம், சந்தனம், குங்குமம். Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியில். நண்பர்களே, நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. நல்லதை பேசி நல்லதை பகிர்வோம். செல்ல குட்டிகள் தொட்டில் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே குறையே. தங்க குட்டிகள் தட்டில் கிடக்கு. சட்டையை உள்ள போட்டு என்னது நீ சட்டையை மாத்தலையா? ஆ என்னது இல்ல போட்டு விடு ஃபர்ஸ்ட். ஏய் வந்துட்டான், ஃபஸ்ட் அடிக்குமே வந்துட்டானே. அட பரதேசி நாயே, பரதேசி நாயே, ஃபஸ்ட் அடிக்குமே வராதடா தம்பி, இந்த மாதிரி பேசிட்டு வராதீங்க.
நண்பா நம்பி செலிபிரிட்டிஸ் யாராக இருந்தாலும் ஒழுங்காக பேசணுன்னா மட்டும் வாங்க, இல்லை வராதிங்க. ஓகேவா? பார்த்துக்கிடுங்க, கரெக்டாக இருங்க. ஓகே, நெக்ஸ்ட் டைம் வாங்க, ஒழுங்காக பேசுங்க. நண்பர்களே எல்லாருக்கும் மதிய வணக்கம். நண்பா நம்பி செலிபிரிட்டிஸ் தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு. நண்பர்களே வணக்கம். பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் போட்டு விடுங்க. பாய்ப்பா லைக்கை போடுங்க, வாங்க பேசலாம். வாங்க வணக்கம், மதிய வணக்கம் நண்பா. சாப்பிட்டாச்சா இல்லை என்ன பண்ணுறீங்க? ஓ லைக்கை போட்டு விடுங்க நண்பா. கண்ணே உன் கண்மணியே கந்தன் கண்ணில் வந்த பூந்தோட்டமே. நண்பா லைக்கை போட்டுவிடுங்க. உன்னோடு ஒன்னா நின்று ஒன்ன சின்ன வரம் பூந்தோட்டமே.